நெல்லை மாவட்டத்துல நடந்த ஆணவ கொலையை பத்தி நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். கவின்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞனை ஆணவ கொலை பண்ணிருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, எப்பவுமே ஆணவ கொலைங்கும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு லவ் அப்படின்னு சொல்லி வரும்போது பெண் வந்து மேல் ஜாதியும் பையன் கீழ் ஜாதியும் அந்த மாதிரி இருக்கிற டைம்ல வந்து ஆணவ கொலைகள் வந்து அரங்கேறிட்டு இருக்கு. இதுல கவின்குமார் அப்படிங்கிற பையன் படிச்சு முடிச்சுட்டு ஐடில வந்து சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருடைய அம்மா ஒரு அரசு பள்ளி ஆசிரியை, அப்பா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணோட அந்த பொண்ணு வந்து பொண்ணும் இவரும், அதாவது கவின்குமாரும் அந்த பெண்ணும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதுல இருந்தே ஒன்பது வருடங்களா வந்து காதலிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு சித்தா டாக்டரா பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் வந்து ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சென்னையில. இந்த பொண்ணுக்கு ஒரு தம்பி சுர்ஜித்னு சொல்லி இருபத்தி ரெண்டு வயதான ஒரு தம்பி இருக்கான். அந்த பையனுக்கு, அதாவது இது வந்து இந்த கொலையை செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய தம்பி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை எங்க அக்கா வீட்டுல பேச கல்யாண விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டி பைக்ல கூட்டிட்டு போய் ஒரு தெருவுல வச்சு எங்க அக்காவை எப்படி நீ காதலிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி கொன்றிருக்கான். இவருடைய உடம்ப வந்து உடற்கூராய்வுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இவருடைய சொந்தங்கள் வந்து அந்த குற்றவாளிகளை கைது செய்யாமல் நாங்க அவனுடைய உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பையனுடைய அம்மா வந்து ஒரு அரசு பள்ளியில வந்து ஆசிரியர் இருக்காங்க. அப்பா விவசாயம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த பொன் அந்த பெண்ணினுடைய அப்பாவும் அம்மாவும் பாத்தீங்கன்னா ஆய்வுப்படையில வந்து உதவி காவல் ஆணையர்களா இருக்காங்க ரெண்டு பேருமே. அதனால அந்த பையன் அந்த பையனுடைய அப்பா அம்மாவும் வந்து அவ்வளவு கதறி அழுறாங்க. அழுதுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா வந்து இது வந்து கூடி இந்த பையன் மட்டும் தனியா பண்ணிருக்க மாட்டான், அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து பண்ண அந்த அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாரையும் சேர்த்து அந்த பையன் அந்த பையனை வந்து அந்த பையன் கொலை பண்ணிட்டு ஆஜராகிட்டான் போய், நான் தான் வெட்டினேன் அப்படின்ட்டு அவனை வந்து காய் இது பாதுகாப்புல வச்சிருக்காங்க. இவனுடைய க கவின்குமாருடைய சொந்தங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து நடந்ததுதான், அவங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் நாங்க வந்து உடலை வாங்கிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எதற்காரணமாக இந்த ஆணவ கொலை நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் வந்து தேவர் தேவர்னு சொல்லக்கூடிய இனத்தை சேர்ந்தவர்களும் அந்த பையன் வந்து எஸ்சி காஸ்ட்ல உள்ளவரும் இருக்கிறதுனால அந்த தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிறதுனால வந்து இவங்க வந்து இது மாதிரி பண்ணிருக்காங்க. அந்த பையனுடைய அப்பா என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு விதத்துலயும் நாங்க வந்து குறைஞ்சவங்க கிடையாது, எல்லாத்தையும் இந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், என் பையன் நல்ல ஒரு வேலையில இருந்தான். ஆனா என் பையன் வந்து அந்த சுர்ஜித்ங்கிற பையன் கூப்பிட்டோன்னே என் பையன் பைக்ல ஏறி போனால அப்ப கூட மனசு இறங்கலையா, கூப்பிட்டோன்னே போனானேன்னு சொல்லிட்டு மனசு இறங்கலையா, எப்படி அவனை கொல்ல மனசு வந்துச்சுன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அவ்வளோ வந்து வேதனையோட அழுறாங்க.
இந்த பாளையங்கோட்டையில அந்த பெண் வந்து சித்தா டாக்டரா வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு டூ மந்த்ஸ் ஒருக்கா, அதாவது மந்த் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை அந்த கவின்குமாருடைய தாய் மாமனும் அம்மாவும் தாத்தாவும் வந்துட்டு போவாங்களா. அவங்களோட உடம்பு சரியில்லாம இருந்தாலும் வந்து அது ம- மருந்து வாங்குறதுக்காக வந்து பார்த்துட்டு போவாங்க. இந்த டைம்ல அந்த பெண்ணும் இந்த கவின்குமாரும் சேர்ந்து அப்பப்ப மீட் பண்ணி பேசிட்டு வந்திருக்காங்க. அதே ஏரியால தான் அந்த பெண்ணினுடைய வீடும் இருக்கு. இதை வந்து கவனிச்சுட்டே வந்த அந்த பெண்ணினுடைய வீட்டுக்காரங்க பிளான் பண்ணி சுர்ஜித்தை வச்சு கொலை பண்ண வச்சிருக்காங்க. கொலை பண்ணிட்டு இந்த பையனை போய் ஆஜராயிட்டான் கோர்ட்ல போய், நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு. அதனால இந்த கோர்ட் கேஸ் வந்து ரொம்ப இழுத்துட்டு போகல. ஏன்னா கொலைக்காரன் வந்து நான் தான் சொல்லிட்டான் போயிட்டு. ஆனா பெண், அதாவது அந்த பையனுடைய வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது வந்து பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க, சோ அந்த பையனுடைய அப்பா அம்மாவையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆணவ கொலை வந்து இது மாதிரி நிறைய நடந்துட்டே இருக்கு. நம்ம நிறைய நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல நடக்க கொலைகள் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மதுரை மக்களுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு என்ன ஒரு தாழ்ந்த ஜாதி பையன் வந்து மேல் ஜாதி பொண்ணை காதலிக்க கூடாது, அந்த மாதிரி ஒ- இத காதலிக்கிறீங்களா ஒரே ஜாதியில காதலிச்சுக்கோங்க, ஏன் மாத்தி மாத்தி காதலிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கும் சில பேர் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, காதல் வந்து காஸ்ட் பார்த்து வர்றது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆணவ கொலைகள் வந்து எப்பதான் அதுக்கு வந்து முடிவு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. மக்களாகி நீங்கள் வந்து இந்த கொலையை பத்தி கரு இந்த கொலையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.